தொப்பையை குறைக்க எளிய வழிகள். நம்மில் பலர் இனிப்பிற்காக சர்க்கரை சேர்ப்பது வழக்கம். சர்க்கரை தொப்பை வளர ஓர் விதத்தில் முக்கிய காரணமாக உள்ளது. ஆகையால் சர்க்கரைக்கு பதிலாக சுத்தமான தேனை நாம் பயன்படுத்தினால் தொப்பை குறையும். வழி இரண்டு. ஒரு டம்ளரில் சுடுதண்ணீர் எடுத்துக்கொண்டு எலுமிச்சையை நன்கு பிழிந்து கலந்து கொண்டு பின் அதோடு மூன்று பல் பூண்டு சேர்த்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் பூண்டு பற்களை அகற்றிவிட்டு காலை வேளையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் விரைவில் தொப்பை குறையும். வழி மூன்று. ஐம்பது கிராம் கொள்ளு, எழுநூற்றி ஐம்பது மில்லி தண்ணீர் முந்தைய நாள் இரவே ஊற வைத்து அதிகாலையில் எழுந்து அதை வேக வைத்து வடிகட்டி கொள்ளு நீரை குடித்து வர தொப்பை விரைவில் குறையும்.
கொள்ளு நீர் சிலருக்கு உடல் சூட்டை அதிகரிக்கும்.
வழி நான்கு. அருகம்புல் சாறு என்பது எடையை குறைக்க நினைப்போருக்கு ஓர் மாமருந்து. காலையில் வெறும் வயிற்றில் அருகம்புல் சாறு குடித்து வர உடலில் உள்ள இரத்தம் சுத்தமாகும். அதோடு தொப்பையும் எடையும் குறையும். வழி ஐந்து. இஞ்சி சாறோடு நெல்லிக்காய் சாறு சேர்த்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் தொப்பை குறையும். இது தொப்பையை குறைக்க நினைப்போருக்கான எளிய வழியாகும்.
தொப்பையை குறைக்கும் உணவு வகைகள் நம் அன்றாட வாழ்வில் எளிதில் கிடைக்கக்கூடியவை. ஒன்று தயிர், இரண்டு எலுமிச்சை சாறு, மூன்று தர்பூசணி, நான்கு வெண்ணெய் பழம் பட்டர் ஃப்ரூட்.